ஸோ என் பேர் தீபிகா. நான் வந்து இதுக்கு முன்னாடி சென்னையில் இருந்தேன், இப்போ ஹைதராபாத்தில் இருக்கேன். ஸோ எனக்கு வந்து லைக் ஒரு செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப நான் ஆரம்பித்தேன் Meditation. எங்கள் அம்மா சொன்னாங்க அப்படின்றதுக்காக ஆரம்பித்தேன். உங்களை மாதிரிலாம் வந்து யூடியூப்பில் பார்த்து செல்ஃப் இன்ட்ரெஸ்டோடலாம் வரல. அம்மா சொல்ல சொன்னாங்க, ஓகே பண்ணு, பண்ணால் நல்லா இருக்கும்னு சொன்னதால் ஓகே ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு ஆரம்பித்தது தான். முதல்ல எனக்கு Meditation வந்து அவ்வளோ பிடிக்கல, சும்மா ஏனோ தானோன்னு பண்ணேன். இல்லை பண்ணலை அப்படின்னா திட்டு விழும், எதுக்கு சரி திட்டு விழாமல் இருக்கலாம் அப்படின்ட்டு Meditation பண்ண ஆரம்பித்தது தான். ஆனால் எப்போ பண்ண ஆரம்பித்தேனோ எனக்கே வந்து லைக் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லேயே டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. லைக் அதே அமௌண்ட் ஆஃப் டைம் தான் படிப்பேன், ஆனால் என்னுடைய மார்க்ஸ் வந்து அதிகமாச்சு. என் கிளாஸில் வந்து ஒரு பத்து பேர் இருக்காங்க, டாப் டென் ரேங்க் அவங்களுக்கு தான் அப்படின்ட்டு அவங்களுக்குள்ள அவங்களுக்கு அக்ரிமெண்ட்டு. ஸோ போட்டினா அவங்களுக்கு மட்டும்தான், அவங்க மட்டும்தான் வந்து படித்து எல்லாமே குரூப் ஸ்டடீஸ்லாம் பண்ணுவாங்க. ஃப ஃபஸ்ட்டு டென் ரேங்க்ஸ் நம்மளை தாண்டி யாருக்கும் போகக்கூடாது அப்படின்ற ஒரு கன்சென்சஸ் இருக்குது அவங்கக்குள்ளே. ஆனால் ஃபஸ்ட் டைம் எனக்கு வந்து டாப் டென் ரேங்க்கில் எனக்கு வந்தோடனே எல்லாருமே வந்து ஆச்சரியமாக கேட்டாங்க, அது எப்படி உனக்கு மட்டும் வந்தது, நீ குரூப் ஸ்டடீஸ்க்கும் வரல, டியூஷனுக்கும் போகல, எதுவுமே பண்ணாமல் எப்படி வந்ததுன்ட்டு. அப்போ தான் நான் யோசிக்க ஆரம்பித்தேன், அதே நேரம் தான் படித்தோம், அதே மாதிரி தான் இருக்கும், எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸில் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஸ்டெப்ஸும் அடிஷ்னலாக எடுக்கலை, ஆனால் எப்படி மார்க்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்ட்டு. அப்போ யோசிச்சப்போ தான் தெரிஞ்சது, ஓகே Meditation பண்ணதால் நம்ம எவ்வளோ டைம் இன்வெஸ்ட் பண்ணுறோமோ படிக்கிறதுக்கு அது கம்மியாகுது, ஆனால் பர்ஃபார்மன்ஸ் அதிகமாகுது. அதே மாதிரி கான்சன்ட்ரேஷன் பவர், மெமரி பவர் இதெல்லாமே இன்க்ரீஸ் ஆச்சு. ஸோ அப்போ தான் ஓகே Meditation பெனிஃபிட்ஸை நான் அவ்வளோ நாள் என்னெல்லாம் சொன்னாங்களோ தியரிட்டிக்கலாக இல்லாமல் ப்ராக்டிக்கலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். ஸோ அப்பத்துலேருந்து Meditation எனக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அப்போ ஒரு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டாக நானாக டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுறது இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். இது மட்டும் இல்லாமல் லைக் கான்ஃபிடென்ஸ் அதிகமாச்சு எனக்கு. அதுக்கு முன்னாடி வந்து எப்போவுமே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும், என்னை விட யாராவது நல்லா பண்ணுறாங்க அப்படின்ட்டு அவங்கள பாராட்டினாங்கன்னா நம்ம அவ்வளோவா இல்லையோ, எங்கள் அக்கா வந்து நல்லா பண்ணுவா, தங்கச்சியும் நல்லா பண்ணுவா. ஸோ வீட்லேயோ ஸ்கூல்லேயோ வந்து நீ அவங்க அக்கா தங்கச்சி இல்லை, நீ அவங்களுடைய அக்கா இல்லை, அவங்க நல்லா படிக்கிறாங்கல்ல அப்படின்னு சொன்னோன்னே அவங்க நல்லா படிக்கிறாங்கன்னு சொன்னதை வந்து நான் எப்படி எடுத்துப்பேன்னா, நான் வந்து அவங்க அளவுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எனக்குள்ளே வந்துடும். அதனாலே வந்து எனக்கு ஏதாவது பண்ணுறதுக்கு நல்லா தெரிஞ்சாலும், எனக்கு ஏதாவது ஒரு கொஷின் கேட்டால் வந்து ஆன்சர் தெரிஞ்சாலுமே நான் சொல்ல மாட்டேன். எனக்கு கான்ஃபிடென்ஸ் இல்லை, தப்பாயிடுமோ, ஏதாவது நினச்சிப்பாங்களோ, நம்மளால் முடியுமோ இல்லையோ, அந்த மாதிரி எனக்குள்ளேயும் நிறைய வந்து ஃபியர்ஸ் எல்லாம் இருந்தது. பட் அது எல்லாத்தையும் உடச்சி ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்துச்சு எனக்கு என் மேலே. இன்னொருத்தவங்களுடைய அப்ரூவல் எனக்கு தேவையில்லை, என்னால் பண்ண முடியும் அப்படின்ற என் என் மேலே எனக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் அப்படின்றது அப்போ தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதே மாதிரி டென்த்து முடித்ததுக்கப்புறம் எந்த ஸ்ட்ரீம் எடுத்துக்கணும் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய கொஷின் மார்க்காக இருக்கும். ஏன்னா அதை பேஸ் பண்ணி தான் திரும்பவும் காலேஜ் இருக்கும், நம்மளுடைய ப்ரொஃபஷன் அப்படின்றது எல்லாமே அதை பேஸ் பண்ணி இருக்கும். ஸோ அப்போவுமே வந்து இந்த மாதிரி இம்பார்ட்டண்ட் ஜங்ஷன்ஸ் லைஃப்பில் வந்து கிளாரிட்டி ஏதாவது வேணும், ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்ட் டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னா Meditation பண்ணுறப்போ எனக்குள்ளே இருந்து ஆன்சர்ஸ் அப்படின்றது வரும். ஸோ அந்த இன்னர் கைடன்ஸ் அப்படின்றது கிடைக்கும். ஸோ எது பண்ணால் எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றது உள்ளேருந்து அந்த கனெக்ஷன் அப்படின்றது ஏற்படுறதால நம்ம வந்து இதை எடுத்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி ஆஃப் திங்கிங் அப்படின்றது கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி என் லைஃப்பில் எப்போ எந்த இம்பார்ட்டண்ட் டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னாலும் Meditation ரொம்பவே ஹெல்ப் பண்ணிச்சு. அதே மாதிரி டுவெல்த் முடிச்சதுக்கப்புறம் சிஏ பண்ணணும் அப்படின்றது டிசைட் பண்ணேன். எல்லாருமே சிஏ பண்ணணும்னு டிசைட் பண்ணப்போ சேலஞ்சிங்காக இருந்தாலுமே வந்து நிறைய பேர் வந்து நிறைய அட்டம்ப்ட்ஸ் பண்ணுவாங்க, ஃபெயில் ஆவீங்க, எதுக்கு வந்துச்சு, உங்களால் பண்ண முடியுமா அப்படின்ற கொஷின்ஸை எழுப்புனப்போவுமே வந்து Meditation இருக்கிறதால எல்லாமே பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் இருந்தது. ஸோ ஃபெயிலியர்ஸ் வந்தாலுமே வந்து அதை எடுத்துக்கிற அந்த ஒரு பக்குவம் அப்படின்றது கிடச்சிது. ஏன்னா என்ன மாதிரி வந்து நிறைய பேர் ஃபெயில் ஆனவங்களுக்கு அவங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவல், எமோஷ்னல் லெவல்ஸ் எல்லாமே கம்பேர் பண்ணும்போது நான் எவ்வளவோ ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்க முடிஞ்சது. அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக பார்த்து எப்படி அடுத்த இதுக்கு அது ஒரு ஸ்டெப் டு சக்ஸஸ் அப்படின்றத எப்படியா பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி கண்ணோட்டம் எல்லாமே மாறிடும். ஸோ இதெல்லாம் தான் எனக்கு மெடிடேஷனில் வந்த ஒரு எக்ஸ்பீரியன்சஸ். எனக்குள்ளே வந்து அந்த இன்வேர்டாக எனக்குள்ளே சேஞ்ச். ஏன்னா அதுக்கு முன்னாடி கிளாஸில் பத்து பேரில் இருக்கிற இடத்துல இருந்தே ஆன்சர் சொல்கிறதுக்கு பயந்தவங்க இப்போ பத்து பேருக்கு வந்து Meditation பற்றி சொல்லிக் கொடு, இல்லை உன்னை பற்றி நீ இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறப்போ என்னால் ஈஸியாக வந்து எல்லாரையும் ஃபேஸ் பண்ண முடியுது. அந்த பப்ளிக் ஸ்பீக்கிங் ஆகட்டும், இல்லை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதாகட்டும் எல்லாமே வந்து இம்ப்ரூவ் ஆச்சு. ஏன்னா இது எல்லாருக்கும் இப்போ இருக்கிற யூத்துக்கு வந்து தேவையானது. ஏன்னா நம்ம வந்து பப்ளிக்கை வந்து பார்க்கணும், ஒரு ஒரு நல்ல ஒரு அத்தாரிட்டேட்டிவ் பொசிஷனில் இருக்கணும், ஒரு கிளாஸ் லீடராகவோ இல்லை வந்து ஸ்கூல் முடித்ததுக்கப்புறம் காலேஜில் ஒரு லீடராகவோ இல்லை அதெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறமும் ஒரு பிஸ்னஸ் ஓனராக இருக்கட்டும், இல்லை ஒரு டீம் லீடராக இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்கிறப்போ நமக்குன்னு ஒரு சில குவாலிட்டிஸ்லாம் வேணும் இல்லை, கரேஜ், கான்ஃபிடென்ஸு, லீடர்ஷிப் ஸ்கில்ஸ், இது எல்லாத்துக்குமே வந்து Meditation எவ்வளவோ யூஸ் ஆகுது நமக்கு. ஸோ நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் கம்மியாகும், இதெல்லாம் போக நமக்கு செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது ஆகுது மெடிடேஷனால். ஸோ இதெல்லாமே ப்ராக்டிக்கலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதால் எல்லாருக்குமே சொல்லிக் கொடுக்கணும், இதை வந்து எல்லாருக்குமே எடுத்துன்னு போகணும் அப்படின்றதுக்காக தான் பைமா அப்படின்ட்டு Pyramid Youth for Meditation and Ahimsa. So இந்த ஒரு குரூப்பில் வந்து இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் யாரெல்லாம் வந்து Meditation பண்ணி பெனிஃபிட் கிடச்சிது, அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த குரூப்பில் ஒரு பார்ட்டாக இருந்து அவங்களால என்ன முடியுமோ Meditation சொல்லி கொடுக்கறதோ இல்லை ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கோ இதை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு இது எல்லாத்துக்குமே வந்து வாலண்டியர் பண்ணி ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. So this is such a group. So I invite you all to this group and you are already a member. So thank you for coming here. Meditation try பண்ணணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வந்ததுக்கே ஃபஸ்ட்டு கங்க்ராச்சுலேஷன்ஸ் அதுக்கு. ஸோ ஸோ நம்ம டெய்லி வந்து லைக் ஹாப்பி சண்டேல இங்கே வந்து யூத்க்குன்னு ஸ்பெஷலாக ஒரு சில டாபிக்ஸ் எடுத்துன்னு வந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நான் வந்து லைக் உங்கள் கூட ஷேர் பண்ண விரும்புகிறது என்ன அப்படின்னா, சர்டன் ஸ்டெப்ஸ் நம்ம டே டு டே லைஃப்பில் ஒரு சில ப்ராக்டிசஸ் பண்ணுறதால எப்படி வந்து பர்ஃபெக்ஷன் அடையலாம் அப்படின்றது. அது ரொம்ப சிம்பிள் தான், பட் அதுக்கு பின்னாடி எவ்வளவோ மீனிங் அப்படின்றது இருக்குது. ஸோ நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலாக இருக்கணும், இல்லை ஒரு நோபல் பர்சனாக இருக்கணும், எல்லாரும் வந்து சொல்கிற அளவுக்கு அந்த the good person அப்படின்ற மாதிரி லேபிள் ஆகணும் அப்படின்ற மாதிரி உள்ளே நினைப்போம். But how to become that அப்படின்றதுக்கு பெரிய பெரிய ஸ்டெப்ஸு தேவையில்லை. நம்ம வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயம் ப்ராக்டிஸ் பண்ணுறப்பவே வந்து அது பண்ண முடியும். ஸோ இப்போ இந்த P S S M Pyramid Spiritual Societies Movement அப்படின்றதுல ஒரு தேர்ட்டீன் கைடிங் ப்ராக்டிசஸ் அப்படின்றது கொடுத்துருக்காரு பத்ரிஜி அப்படின்றவர், founder of this society. So அவர் வந்து ஒரு தேர்ட்டீன் ப்ராக்டிசஸ் கொடுத்துருக்கார். இந்த ப்ராக்டிசஸ் எல்லாமே வந்து சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் நம்ம அதை டே டு டே லைஃப்பில் ஃபாலோ பண்ணுறப்போ நமக்குள்ளே எவ்வளவோ சேஞ்சஸ் அப்படின்றது பார்க்க முடியும். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அதில் தேர்ட்டீனில் few I share with you. So அதோட என்னோட ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸையும் சேர்த்து சொல்கிறேன். So first is you have to wear a beautiful smile on your face, whatever be it. So இது வந்து ஓகே ஸ்மைல் தானே கொடுத்தா போச்சு என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி நினைப்போம். ஆனால் அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணணுன்னா லைஃப்பில் கொஞ்சம் ஒரு சில வாட்டி கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு சில வாட்டி சீரியஸாக தான் ஒர்க் பண்ணிகிட்ருப்போம். ஒர்க் பண்ணுறப்ப பார்க்கும்போது எதுக்கு அவ்வளோ சீரியஸாக மூஞ்சி வச்சுருக்க அப்படின்ற மாதிரி தோணும். ஆனால் அதுவே வந்து அந்த ஸ்மைலோட அந்த ஒர்க்கை பண்ண ஆரம்பிக்கும் போது நமக்கே தெரியாமல் அந்த ஒர்க் எப்படி பண்ணணுன்ற டென்ஷன் போயிட்டு ஒரு காம்னஸ் அப்படின்றது ஏற்படும். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போவுமே வந்து ஒரு சில வாட்டி சீரியஸாக ஆவேன். அதுக்கப்புறம் எனக்கு நானே வந்து திரும்ப அவேர்னஸ் வந்துடும். மைண்ட்ஃபுல்னஸில் வரும்போது இல்லை இல்லை ஸ்மைலோட இருக்கணும்ல அப்படின்ட்டு அதை நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஹேபிட்டாக ப பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் இப்போ அது வந்து ஒரு சில வாட்டி எனக்கே தெரியாமல் அது வந்து ஆயிடுது. அதுக்கு முன்னாடி இன்ஸ்ட்ரக்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறது இப்போ எனக்குள்ளேருந்து ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு ப்ராக்டிஸ் ஹேபிட்டாகவே மாறிடுது. ஸோ அந்த மாதிரி ஸ்மைல் இருக்கும்போது ஒரு காம்னஸ் இருக்கும். ஸோ அந்த காம்னஸ் இருக்கிறதால ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் கம்மியாகும். ஸோ இப்போ ஒரு சில வாட்டி எப்போயாவது நம்ம வந்து இதை ஒன்று பண்ணி முடிச்சாகணும், எப்படி பண்ணணும், இந்த ஹோம்ஒர்க் பண்ணலைன்னா அசைன்மெண்ட் பண்ணலைன்னா நாளைக்கு டீச்சர் கேட்பாங்களே, இந்த ப்ராஜெக்ட் முடிக்கலைன்னா எப்படி, இது இந்த ஒரு ஒர்க் பண்ணலைன்னா நாளைக்கு பாஸ் கேட்பாங்க, இல்லை கிளைண்ட் வந்து ஏதாவது இது பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஒரு சில டெட்லைன்ஸ் அப்போ நமக்கே தெரியாமல் உள்ளே அப்படின்ற ஸ்ட்ரெஸ்ஸு க்ரியேட் ஆகிட்டே இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு ட்ரை பண்ணாலுமே அது எப்படி வரணும் அப்படின்னா ஒரு சில ஃபியூ சிம்பிள் ஸ்டெப்ஸில் smile is one of it. ஏன்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாகும்போது என்ன ஆகுது, நமக்குள்ளே இருக்கிற கார்டிசால் ஹார்மோன் அப்படின்றது அதிகமாக ரிலீஸ் ஆகும். ஸோ கார்டிசால் அதிகமாக ரிலீஸ் ஆகும்போது பிபி அதிகமாகுது, நமக்கே தெரியாமல் ஒரு மாதிரி நர்வஸ்னஸ் வருது, டைஜஸ்டிவ் சிஸ்டம் அஃபெக்ட் ஆகுது. ஆனால் எப்போ வந்து ஒரு ஸ்மைல் அப்படின்றது நம்ம கொண்டு வரோமோ ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ளே அந்த ஹார்மோன்ஸ், பாசிட்டிவ் ஹார்மோன்ஸ் இருக்கும்ல, ஆக்சிடாசின் மாதிரி, அந்த மாதிரி ஹார்மோன்ஸ்லாம் ரிலீஸ் ஆகும்போது நமக்கே தெரியாமல் ஒரு காம்னஸ், நம்ம பாடிக்குள்ளே ஒரு ஃப்ரெஷ் பாசிட்டிவ் வைப்ஸ் அப்படின்றது உருவாகுது. ஸோ அப்படி ஆகும்போது அது டென்ஸு இருக்கிற ஒர்க்காக இருந்தாலுமே ஸ்மூத்தாக பண்ண முடியும் நம்மளால். ஸோ இது சிம்பிள் ப்ராக்டிஸ் தான். அதே மாதிரி ஒரு சில சுச்சுவேஷனில் வந்து நம்ம ஸ்மைல் அப்படின்றது மெயின்டைன் பண்ணால் எதிரில் இருக்கிறவங்க எவ்வளோ கோவமாக பேசினாலும் நம்ம ஸ்மைலை பார்த்து திரும்ப ஆர்கியூ பண்ணணும் அப்படின்றது அவங்களுக்கு தோணாது. ஸோ தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸோ கான்ட்ராடிக்ஷன்ஸோ இதெல்லாம் எதுவுமே தேவையில்லாமல் ஒரு சின்ன ஸ்மைல், வேர்ட் கூட பேச தேவையில்ல, ஒரு வார்த்தையே பேசாமல் ஒரு ஸ்மைலாலேயே கட் பண்ணிவிடுவோம். So situation will be very easy. So அங்கேருந்து ஈஸியாக மூவ் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு ஸ்மைல் இருக்கிறப்போ, இப்போது நான் இப்படி இருந்தேன் அப்படின்னா உங்களுக்கு பேசணும் இல்லை பார்க்கணும்னு தோணுமா? ஸோ அதுவே ஒரு ஸ்மைலிங்கோடு இருக்கும்போது வெல்கமிங்காக இருக்கும். So we are open for friendship அப்படின்ற ஒரு சிக்னல் தரும் அந்த ஒரு ஸ்மைலால். ஸோ ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது ஒரு டிவைன் ஒரு ஃபீல், அது ஒரு டிவைன் கனெக்ஷன். ஸோ ஏன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து ரிலீஜன் ஆகட்டும், காஸ்ட் ஆகட்டும், இல்லை நேஷன் ஆகட்டும், எதுவுமே வந்து பார்க்க மாட்டோம். ஃப்ரெண்ட்ஷிப் is a pure ரிலேஷன்ஷிப்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஸ்மைல் அப்படின்றது இருக்கிறப்போ automatically you are extending your friendship hand to somebody. So அதனால் ஸ்மைல் அப்படின்றது வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஸோ ஒன்று ஸ்மைல். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எல்லாருமே டிட்டாச்சாக இருக்கணும் அப்படின்றது இருக்கும். ஸோ இப்போ எந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் இதில் பார்த்தாலுமே வந்து ஒரு இது சொல்லுவாங்க, ஒரு மெட்டஃபர் மாதிரி. இப்போ லோட்டஸ் லோட்டஸ் பார்க்கும்போது தாமரை வந்து நீர் நீரில் இருந்தாலுமே நீர் கொட்டாமல் தான் இருக்கும். ஸோ அந்த தாமரை இலை வந்து நீர் கொட்டி ஒட்டாத மாதிரி இருக்கும். ஸோ நம்மளும் அந்த மாதிரி எது கூடயும் அட்டாச்சாக இருக்கக்கூடாது, எல்லா ஒர்க்கும் பண்ணணும், எல்லாத்தோடையும் இருக்கணும், ஆனால் அட்டாச்மெண்ட் அப்படின்றது இருக்கக்கூடாது அப்படின்ற இது சொல்லுவாங்க. ஸோ அது வந்து சிம்பிள் ப்ராக்டிஸில் வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன ஒர்க்கு பண்ணுறோமோ அந்த ஒர்க்கு பண்ணாலுமே அந்த ஒர்க்கோட கிரெடிட்ஸ் வந்து எல்லாருக்குமே கொடுக்கணும். இப்போது நான் டீம் லீடராக இருக்கேன், இல்லை ஸ்கூல் லீடராகவே இருக்கேன், இல்லை கிளாஸில் லீடராக இருக்கேன், இல்லை ஒரு ஒரு ரெட் ஹவுஸ் ப்ளூ ஹவுஸ்ன்னு இருக்கும்ல கிளாஸில் ஸ்கூலில். ஸோ அந்த ஒரு குரூப்போட லீடராகவே இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எல்லா ஒர்க்கும் எல்லாருமே பண்ணாலும் நம்ம என்ன பண்ணுவோம், லீடராக வந்து நம்ம தான் வந்து கிரெடிட் வாங்கிப்போம். ஸோ ஏதாவது ஒரு பரிசு கொடுத்தாலும் வேறு எதுவாக இருந்தாலும் லீடர் தான் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க, அங்கே நான் தான் அப்படின்ற ரெப்ரசன்டேஷன் இருக்கும். ஆனால் எப்போ வந்து எல்லா ஒர்க்குமே நான் பண்ணிவிட்டு கிரெடிட் எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிக்கிறேனோ அப்போ எனக்கு அந்த ஒர்க் மேலே அட்டாச்மெண்ட் அப்படின்றது கம்மியாகுது.
ஸோ இப்போ ஒரு ஒர்க்கை நான் எடுத்து பண்ணேன்னு வச்சுக்கோங்க, இப்போது லீடர்ஷிப்னு வச்சுக்கோங்க, ஒரு கிளாஸில் நான் லீடராக இருக்கேன். இப்போ லீடர்ஷிப் வந்து இவங்களுக்கு கொடுங்க, இந்த வாட்டி நீங்கள் இல்லை, இந்த மந்த்தோ இந்த குவார்ட்டரோ அவங்க லீடர்ஷிப் எடுத்துக்கிறாங்கன்னா, இத்தனை நாள் நான் இருந்தேன், அது எப்படி என்கிட்ட இருந்து அது அவங்களுக்கு கொடுத்துடுவாங்க, இத்தனை நாள் இந்த ப்ராஜெக்டை நான் தான் லீட் பண்ணிகிட்டு இருந்தேன், அது எப்படி அவங்களுக்கு கொடுத்துடுவாங்க அப்படின்ற அந்த ஒரு அட்டாச்மெண்ட் கனெக்ஷன் இருக்கிறப்போ அந்த ஒர்க்கு மேலேயே தான் திரும்ப திரும்ப என் மைண்ட் இருக்கும். என்கிட்ட இருந்து பறிச்சுட்டாங்க, என்கிட்ட இருந்து எடுத்துட்டாங்க, நான் பார்த்துட்டு இருந்தப்போ நல்லா தான் இருந்தது, இப்போ அவங்க கைக்கு போனதுக்கப்புறம் இப்படியாச்சு அப்படியாச்சுன்ட்டு அவங்க ஏதாவது குவாலிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, நம்மளை விட புதுசாக ஏதாவது ஐடியா போட்டிருப்பாங்க. ஆனால் அதை நம்ம பார்க்க மறந்துடுவோம். எப் எந்நேரமும் அவங்க என்ன பண்ணாங்களோ அதில் வந்து தப்பு கண்டுபிடிக்க ட்ரை பண்ணிகிட்ருப்போம். ஏன்னா நம்ம வந்து அந்த ஒர்க்கோட அவ்வளோ அட்டாச்மெண்ட் இருக்கும்போது நமக்குள்ளே ஈகோ அப்படின்றது பூஸ்ட் ஆகிடும். இதை நான் தான் பண்ணுறேன், இதை என்னால் தான் பண்ண முடியும், நான் தான் லீடர் அப்படின்ற ஒரு ஈகோ பூஸ்ட் ஆகிடும். ஆனால் எப்போ ஒரு மனுஷன் வந்து நோபலாக இருப்பான்? ஈகோ இல்லாமல் இருக்கும்போது, ஜெலஸ் இல்லாமல் இருக்கும்போது, ஹேட்ரட் இல்லாமல் இருக்கும்போது, எல்லாரையும் ஈக்குவலாக பார்க்கும்போது அப்போ தான் முடியும். ஸோ இந்த ஒரு சின்ன ஸ்டெப்பு எல்லா ஒர்க்கும் பண்ணிவிட்டு எல்லாருக்குமே க்ரெடிட் கொடுக்கும்போது, க்ரெடிட் நான் மட்டும் எடுத்துக்க மாட்டேன், எல்லாருக்கும் கொடுக்குறேன் அப்படின்றப்போ என்னுடைய ஈகோ அப்படின்றது கம்மியாயிடும். எனக்கு ரொம்ப கிரவுண்டடாக இருக்க முடியும். ஸோ எவ்வளோ ஒர்க்கு பண்ணாலுமே அதில் அகங்காரம் அப்படின்றது வராது. அதே மாதிரி மற்றவங்க என்ன பண்ணுறாங்களோ அந்த எஃபர்ட்ஸையுமே வந்து நான் வந்து அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கு எனக்கு சான்ஸ் கிடைக்குது. அதே மாதிரி லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் அப்படின்றதும் இன் இன்க்ரீஸ் ஆகும் இந்த மாதிரி ஒர்க்கை நான் பண்ணிவிட்டு க்ரெடிட் மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது. அண்ட் எல்லார்கிட்ட இருந்தும் கற்றுக்கிறதுக்கும் எனக்கு வாய்ப்பு அப்படின்றது கிடைக்குது. So we have to do all the work but give credit to all the others. So இந்த மாதிரி பண்ணுறப்போ it is encouraging and as well as நம்ம கான்ஃபிடென்ட்டாகவும் ஃபீல் பண்ணுவோம்.